ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். பனிரெண்டு லக்னத்திற்கும் இயல்பாக நன்மை தரும் தசாபுத்திகள் பற்றி தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். நேற்று மேச லக்கணத்துக்கு இயல்பாகவே நன்மை செய்யக்கூடிய கிரக தசாபுத்திகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கு ரிஷப லக்கணத்துக்கு, சுக்கிரனுடைய ரிஷப லக்கணத்துக்கு நான் இயல்பாகவே நன்மை தரும் தசை, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். நன்மை தரும் தசைகள் என்பது வேறு, இயல்பாகவே நன்மை தரும் தசைகள் அப்படிங்கிறது யோக கிரகத்தை சொல்கிறேன். இப்போ ரிஷப லக்கணாதிபதி சுக்கிரன், அவர் வந்து செவ்வாய் சனி போல பாவர் இல்லை, பாவக்கிரகம் இல்லை. சுக்கிரன் இயல்பாகவே இருக்கலாம், லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கலாம், ஆட்சி பெறலாம். ஆனால் ரிஷப லக்கணத்துக்கு ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர். ஆறுங்கிறது எதிரி ஸ்தானம். இந்த ரிஷப லக்கணத்துக்காக அவங்களே எதிரியை உருவாக்குவாங்க அப்படிங்கிறது ஒரு விதி. அப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, லக்கணத்தில் இருக்கலாம். இயல்பாகவே இருந்தாலே அதுக்கு ஒரு பலன். மேற்கொண்டு குருவுடைய பார்வை, அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது. ஏன்னா குருவும் சுக்கிரன் நேருக்கு நேராக பார்த்துட்டா பலன்கள் வந்து குருவுடைய பலனை சுக்கிரன் செய்ய விட மாட்டார், சுக்கிரனுடைய பலனை குரு செய்ய விட மாட்டார். அப்படி ஒரு எதிரெதிர் தன்மை கொண்ட கிரகங்கள்னால குரு மட்டும் பார்க்கணும். இருந்தால் நல்ல அமைப்பாக லக்கணாதிபதி தாய் போன்றவர். தாய் போன்ற அமைப்பில் தாய் எப்படி பிள்ளைகளுக்கு செய்வாங்களோ அதே மாதிரி இந்த சுக்கிரன் வந்து லக்கணத்தில் ஆட்சி பெற்று அந்த தசாபதிகள் பிரமாதமாக இருக்கும். குரு பார்க்கணும். செவ்வாய் சனி ராகு சேர்ந்துடக்கூடாதுங்க. எந்த ஜாதகத்திலையுமே செவ்வாய் சனி ராகு மூணு பேருமே துஷ்ட கிரகங்கள் வரக்கூடாது. கேது கூட பிரச்சனை இல்லை, கேது கூட சுக்கிரனை சேரக்கூடாது. அப்படி சேர்ந்துட்டா குரு பார்த்துடணும். இப்படி ஒரு நுட்பம். அடுத்து வந்து புதன். ரிஷப லக்கணத்திற்கு குடும்பத்திற்கும் பூர்வ புண்ணியத்திற்கும் புத்திர வகையில் நம்மளுடைய புத்தி சிந்தனை அனைத்துக்குமே பொறுப்பான புதன் ரெண்டு அஞ்சு கூடிய யோகாதிபதி. அந்த புதன் வந்து இயல்பாக இருக்கலாம், ரெண்டில் இருக்கலாம், அஞ்சில் இருக்கலாம். ரெண்டுல இருந்து ஆட்சி, அஞ்சுல இருந்து ஆட்சி உச்சம். அதுலேயும் செவ்வாய் கண்டிப்பாக பார்த்துடக்கூடாது. புதனை அறிவு வேலை செய்யாது, செவ்வாய் பார்க்கவே கூடாது. சனி சம்பந்தப்பட்டால் மந்தமாயிரும். ஆக குரு வந்து இதில் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கலாம். அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக குரு பார்த்தா மேன்மையான அமைப்புகள். புதன் தசை அபூர்வமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இப்போ அந்த புதனோட சுக்கிரன் சேரலாம், நல்ல அமைப்பு. பௌர்ணமி சந்திரன் சேரணும், பௌர்ணமி சந்திரன் நேராக பார்க்கணும். சூரியன் புதன் சுக்கிரன் மூணு பேரும் ஒரு ஸ்தானத்தில் தான் கிட்ட கிட்ட தான் இருப்பாங்க. அப்போ எய்தாப்பில் பௌர்ணமி இருக்கும்போது புதனை பார்த்தா மிக ஒரு நிபுணத்துவமான தசையாக அது இருக்கும். நிபுணத்துவம், அந்த இதில் சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறது, விஞ்ஞானிகள், சிறந்த ஜோதிடர், இப்படி அமைப்பையெல்லாம் அது கொடுக்கும் புதன் தசை. அடுத்து சனி தசைங்க. சனி வந்து பாவர் தான் சொல்கிறேன். ஆனால் ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும், அதாவது தர்ம கர்ம அதிபதி யோகத்தை கொடுக்குறவர் சனி தான். ஆனால் சனி வந்து தனிச்சு உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருக்கக்கூடாது, பலன் வராது. அப்போ இருட்டு கிரகமான சனியை வந்து குரு பார்க்கணும். குரு சனி நேருக்கு நேராக பார்த்துடக்கூடாதுங்க. பார்த்தா சனி நல்லாயிடுவார், குரு கெட்டு போயிடுவார். அஞ்சு ஒன்பதாம் பார்வை அந்த சனியை குரு பார்க்கணும். குரு இணைந்தால் கூட அதை காட்டிலும் அந்த பார்வையில் தான் பலம் அதிகம். ஐந்தாம் பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாகவும் குரு பகவான் நல்ல நிலையிலிருந்து அவருக்கு பார்க்குற குருவுக்கு நல்ல பலம் இருக்கணும். பார்த்துச்சுன்னா சனி தசை அற்புதமாக இருக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம், தொழிலில் சிறப்பாக இருக்கும். முன்னோர்களுடைய சொத்துக்கள்லாம் இருக்கும். புதன் தசை, சாரி சனி தசை. அப்போ சுக்கிரன் நல்லது செய்வார், புதன் நல்லது செய்வார் தசாபுத்திகள் வழியாக. சனியும் தசாபுத்தி வழியாக நல்லது செய்யும். ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நான் சொன்ன யோ ராகு கேதுகள் வந்து நிழல் கிரகங்களுங்க. இருக்கிற இடத்தினுடைய பலனை செய்யும், பார்க்குற கிரகங்களுடைய பலனை செய்யும், சேர்ந்த கிரகத்தினுடைய பலனை செய்யும். தனக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய பலன்களை ராகு கேது எடுத்து செய்வார்கள். அப்போ அந்த நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் உள்ள இந்த சுக்கிரன், புதன், சனி இப்படி அவருடைய தொடர்பை பெற்று சுபத்தன்மையோடு குரு பார்க்கணும். சுபத்தன்மையோடு இருக்கும் பொழுது பௌர்ணமி சந்திரன் இப்படிலாம் பார்க்கலாம். பௌர்ணமி சந்திரனுடைய ஒளியில் இருந்துச்சுன்னா ராகு கேதுகள் இந்த யோகாதிபதிகள் செய்கிறதை காட்டிலும் அதிகமாக மல்டிபிள் பிளானெட்டு, என்னுடைய கருத்துப்படி அதுக்கு பேர் மல்டிபிள் பிளானெட் அப்படின்னு வச்சுருக்கேன். பலனை பெரிதாக்கி தரக்கூடிய கிரகங்கள். அப்படி எல்லா அம்சத்தில் பலன்களை செய்யும். கண்டிப்பாக வந்து புதன் சனி சுக்கிரனோட சனி செவ்வாய் பார்த்தாலும் கூட தவறு. ஆனால் இந்த ராகு கேதுகளை வந்து புதனுடைய வீடுகளில் இருந்து இந்த ராகு கேதுகள் இருக்கும் பொழுது செவ்வாய் சனி பார்த்து தொடர்பு கொண்டு விட்டால் அந்த கெடுபலனை பல மடங்கு செய்வாங்க ராகு கேதுக்கள். அதுதான் ராகு கேதுகளுடைய புரிதல். ஆகவே ரிஷபலக்கணத்துக்காரர்களுக்கு இந்த இந்த படிப்பட்ட கிரகங்கள்லாம் யோக கிரகங்கள். யோக லட்சணத்தோடு இருக்கணும் கிரகம். இதுதான் ஒரு வார்த்தை. யோக லட்சணத்தோடு இருந்து தசாபதிகள் நடத்துச்சுன்னா, பருவத்திலே வந்துச்சுன்னா எந்தவித கஷ்டமும் இல்லாமல் மேன்மையான அமைப்புக்கு போவாங்க ரிஷப லக்னம். நாளைக்கு மிதுன லக்னத்துக்குடைய பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள். என்னுடைய யூடியூப் சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு தெரியணும்ல, அப்போ தானே ஓரளவு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள். இப்போ ஜாதகத்தை பார்த்த ஜாதகத்துடைய கண்டென்ட் க கண்டென்ட் வீடியோக்கள்லாம் போட போகிறேன் அடுத்தடுத்து. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப் நம்பர் வந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, ஜாதகத்துடைய தரம் என்ன, கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்புகள், திருமணம், திருமணம் தாமதமாகிறதுக்கு என்ன காரணம், எப்போ நடக்கும், வெளிநாட்டு வேலைகள் எப்படி இருக்குது, வேலையா தொழிலா, கூட்டு தொழில் சிறக்குமா, இப்படிலாம் வந்து கிரகங்கள்னால தான் நம்மளுடைய செயல்களை முழுசாக நம்பணும். ஆக இது எப்படி இருக்குங்கிறத பாட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் குறைந்த கட்டணத்தில். நாளை வேறொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நன்றி, வாழ்க வளமுடன்.